தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்ட நிகழ்ச்சியின் மூலம் பள்ளி படிப்புக்கு பிறகு என்ன படிக்கலாம் என்ற தெளிவு வந்துள்ளதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அரசால் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்ட நிகழ்ச்சி திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெருமந்தூர் அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியடைந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்ட கையேட்டை வழங்கி பேசிய மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர், கல்வி மட்டுமே தன்னை உயர்த்துவதுடன் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் சேர்த்து உயர்த்தும் என்றார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் பள்ளி படிப்பை முடித்த பிறகு என்ன படிக்கலாம் என்ற குழப்பத்தில் இருந்த தங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்துள்ளதாக மாணவர்கள் கூறினர்.
நான் வந்து என்ன படிக்கணும், என்ன செய்யணும் எனக்கு எதுவும் தெரியல. ஏன்னா என் வீ என் ஊரான என் ஊரில் வந்து யாரும் அந்தளவுக்கு படிச்சில்ல. கேட்டால் கூட எதுவும் தெரியலன்றாங்க. சரி, நம்ம சார் கூப்பிட்டாங்க, நான் முதல்வர் திட்டம் வந்து திருவள்ளூரில் அறிமுகப்படுத்துகிறாங்கடா, அது மாதிரி என்னென்ன படிக்கணும், என்னென்ன கோர்ஸ் எடுக்கணுன்ட்டு சொல்லித்தரேன்னு கூப்பிட்டாங்க. சரி, நானும் வந்தேன். என்னென்ன சொல்லித்தராங்கன்னு பார்த்தா கம்ப்யூட்டர் கம்ப்யூட்ரு சிஎஸ் சிஎஸ் பற்றியும் ஐடிஐ பற்றியும் சில bio, NEET, J E E, I T I coding எப்படி, இதை சில நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. நான் படித்து நான் ஏதோ ஒரு முடிவில் தான் வந்தேன். என்ன ப படிக்கணும் எதுவும் தெரியல. வந்த பிறகு தான் தெரியுது ஐடிஐயில் ஒரு கோடிங் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
நான் டுவெல்த்தில் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் மார்க் எடுத்திருக்கேன். நான் என்ன படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். ஒரு கொஞ்சம் குழப்பத்திலே தான் வந்தோம். இது படித்தா நல்லா இருக்குமா, இது படித்தா நல்லா இருக்குமான்ட்டு ஒரு டிசிஷன் எங்களால் எடுக்க முடியல. இங்கே வந்து முதல்வர் ஐயாலாம் நான் எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதனால் இது எடுத்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு நல்ல திட்டத்தோடு இருக்கோம் இப்போது. அதனால் முதல்வர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த திட்டத்தை எங்களுக்காக எல்லா பசங்களுக்காகவும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுக்காக ரொம்ப நன்றி.
நாங்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன ஸ்கில் எடுக்கணும்னு தெரியாமல் ஒரு கேள்விக்குறியில் இருந்தோம். நாங்கள் என்ன ஒன்று படிக்க போகிறோம், என்ன ஒரு ஸ்கில் எடுக்கிறோம்னு கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. குழுனால எங்களுக்கு நிறைய வந்து முன்னே யாருக்கிட்டையாவது பக்கத்தில் யாருக்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சு இது மாதிரி இந்த காலேஜ் போய் சேரட்டுமா, அங்கே போய் சேரட்டுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. ஆனால் இங்கே வந்தோடனே எல்லாமே தெளிவாகவும் இருந்துச்சு, எல்லாமே கிளியராக சொன்னாங்க.
நிகழ்ச்சியில் கல்லூரிகள் மட்டும் இன்றி பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கினர். தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.